Hi students, hi students,
Raja Maths and Tamil channel.
Hi friends, நம்ம அலகு 4ல் ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருப்போம், கலைச்சொற்கள் பழைய புத்தகத்திலிருந்து. இப்போ கலைச்சொற்கள் அறிவோம்ல 6ம் வகுப்பு புதிய புத்தகத்திலிருந்து பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், வலஞ்சுழி, கிளாக் வைஸ், கிளாக் வைஸ்னால் வலஞ்சுழி. இன்டர்நெட் இணையம், இன்டர்நெட்னா இணையம். சர்ச் இன்ஜின் தேடுபொறி, சர்ச் இன்ஜின் தேடுபொறி. ஃபேஸ்புக் முகநூல். வாட்ஸ்அப், வாட்ஸ்அப்னா புலனம். ஆன்டி கிளாக் வைஸ் இடஞ்சுழி, கிளாக் வைஸ்னா வலஞ்சுழி, ஆன்டி கிளாக் வைஸ் அப்போ இடஞ்சுழி. வாய்ஸ் சர்ச் குரல் தேடல், வாய்ஸ் சர்ச் குரல் தேடல். டச் ஸ்கிரீன் தொடுதிரை. ஆப், ஆப்னா செயலி. இமெயில் மின்னஞ்சல், இமெயில்னா மின்னஞ்சல். ஆர்னித்தாலஜி பறவை பற்றிய படிப்பு, ஆர்னித்தாலஜினா பறவை பற்றிய படிப்பு. த ஃபால் ஆஃப் ஸ்பாரோஸ் சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. காண்டினென்ட், காண்டினென்ட்னா கண்டம். கிளைமேட், கிளைமேட்னா தட்பவெப்பநிலை. வெதர்னா வானிலை. ஓகேவா? கிளைமேட்னா நம்ம வானிலைன்னு நினைப்போம், அது தப்பு. கிளைமேட் அப்படின்னா தட்பவெப்பநிலை. வெதர், வெதர்னா தான் வானிலை. மைக்ரேஷன் வலசை, மைக்ரேஷன்னா வலசை. சாங்சுரி புகலிடம். கிராவிடேஷனல் ஃபீல்டு புவியீர்ப்பு புலம், கிராவிடேஷனல் ஃபீல்டுனா புவியீர்ப்பு புலம். சென்சார்ஸ் நுண்ணுணர்வு கருவிகள், சென்சார்ஸ்னா நுண்ணுணர்வு கருவிகள். சூப்பர் கம்ப்யூட்டர் மீத்திறன் கணினி, சூப்பர் கம்ப்யூட்டர் மீத்திறன் கணினி. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு, ஏஐன்னு சொல்றது. சேட்டலைட் செயற்கைக்கோள். இன்டெலிஜென்ஸ் நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ்னா நுண்ணறிவு. நெக்ஸ்ட் எஜுகேஷன் கல்வி. பிரைமரி ஸ்கூல் தொடக்கப்பள்ளி. ஹையர் செகண்டரி ஸ்கூல் மேல்நிலைப்பள்ளி. லைப்ரரி நூலகம். எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு. லிஃப்ட் மின் தூக்கி. இமெயில் மின்னஞ்சல். காம்பேக்ட் டிஸ்க், காம்பேக்ட் டிஸ்க்னு சிடின்னு சொல்றது, குறுந்தகடு. இ லைப்ரரி மின் நூலகம், இ லைப்ரரி மின் நூலகம். இ புக் மின் நூல். இ மேகசைன் மின் இதழ்கள். Welcome, வெல்கம்னா நல்லுறவு. ஸ்கல்ப்சர்ஸ் சிற்பங்கள். சிப்ஸ் அப்படின்னா சில்லுகள். ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை. மேக்கப் ஒப்பனை. டிஃபன், டிஃபன்னா சிற்றுண்டி. ஓகேவா? அடுத்து பாருங்க, ஆங்கில சொல் தமிழ் சொல், அதுக்கு சரியான தமிழ் சொல். கரன்சி நோட் பணத்தாள். பேங்க் வங்கி. செக் காசோலை. டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை. டிஜிட்டல் மின்னணு மயம், எல்லாமே டிஜிட்டல் மயமாக இருக்கும்பாங்க, அது மின்னணு மயம். டெபிட் கார்டு பற்று அட்டை. கிரெடிட் கார்டு கடன் அட்டை, கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை.
ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். இ காமர்ஸ் மின்னணு வணிகம். இ காமர்ஸ் மின்னணு வணிகம். கமாடிட்டி பண்டம். ஃபெரிஸ் பயண படகுகள். ஹெரிடேஜ் பாரம்பரியம். ஹெரிடேஜ் பாரம்பரியம். கன்சியூமர் நுகர்வோர். வோயேஜ் கடற்பயணம். என்டர்பிரினர் தொழில் முனைவோர். அடல்ட்ரேஷன் கலப்படம். மெர்ச்சன்ட் வணிகர். மெர்ச்சன்ட் வணிகர். அடல்ட்ரேஷன்னா கலப்படம், மெர்ச்சன்னா வணிகர். பேட்ரியட்டிசம் நாட்டுப்பற்று. ஆர்ட் கேலரி கலைக்கூடம். ஆர்ட் கேலரி கலைக்கூடம். லிட்ரேச்சர் இலக்கியம். லிட்ரேச்சர் இலக்கியம். நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி மெய்யுணர்வு. ட்ரஸ்ட் அறக்கட்டளை. வாலண்டியர் தன்னார்வலர். ஜூனியர் ரெட் கிராஸ் இளஞ்செஞ்சிலுவை சங்கம். ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் சாரண சாரணியர். ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் சாரண சாரணியர். சோசியல் ஒர்க்கர் சமூக பணியாளர். ஹியூமனிட்டி மனிதநேயம். மெர்சி கருணை. டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. நோபல் பிரைஸ் நோபல் பரிசு. லாரி லாரினா சரக்குந்து. நெக்ஸ்ட் 7ஆம் வகுப்புல உள்ள கலைச்சொற்கள் பார்க்க போகிறோம். மீடியா மீடியா ஊடகம். லிங்குஸ்டிக்ஸ் மொழியியல். ஃபோனாலஜி ஒலியியல். ஜேர்னலிசம் இதழியல். ஜேர்னலிசம்னா இதழியல். மேகசைன் பருவ இதழ். பப்பட்ரி பொம்மலாட்டம். ஆர்த்தோகிராஃபி எழுத்திலக்கணம். ஆர்த்தோகிராஃபி எழுத்திலக்கணம். டயலாக் உரையாடல். ஓகே, அதை கான்வர்சேஷன்னு சொல்லுவாங்க, உரையாடல். ஐலாண்டு தீவு. நேச்சுரல் ரிசோர்ஸ் இயற்கை வளம். நேச்சுரல் ரிசோர்ஸ் இயற்கை வளம். வைல்டு அனிமல்ஸ் வன விலங்குகள். வைல்டு அனிமல்ஸ் வன விலங்குகள். ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் வன பாதுகாவலர். ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் வன பாதுகாவலர். பேரபிள் உவமை. பேரபிள்னா உவமை. ஜங்கிள் காடு. ஃபாரஸ்ட்ரி வனவியல். பயோடைவர்சிட்டி பல்லுயிர் மண்டலம். பயோடைவர்சிட்டி பல்லுயிர் மண்டலம். பேலட் கதை பாடல். கரேஜ் துணிவு. கரேஜ்னா துணிவு. சாக்ரிஃபைஸ் தியாகம். சாக்ரிஃபைஸ்னா தியாகம். பொலிட்டிக்கல் ஜீனியஸ் அரசியல் மேதை. பொலிட்டிக்கல் ஜீனியஸ் அரசியல் மேதை. டைஸ் டைஸ்னா பகடை.
எலகுஷன் பேச்சாற்றல். எலகுஷன்னா பேச்சாற்றல். யூனிட்டி, யூனிட்டினா ஒற்றுமை. ஸ்லோகன் முழக்கம். ஸ்லோகன்னா முழக்கம். ஈக்குவாலிட்டி சமத்துவம். ஈக்குவாலிட்டி சமத்துவம். வாவ் அப்படின்னா சூளுரை. லைட் ஹவுஸ் கலங்கரை விளக்கம். ஓஷன், ஓஷன்னா பெருங்கடல். மெரைன் டெக்னாலஜி கப்பல் தொழில்நுட்பம். மெரைன் டெக்னாலஜி கப்பல் தொழில்நுட்பம். மெரைன் கிரியேச்சர் கடல்வாழ் உயிரினம். சப்மரைன் நீர்மூழ்கி கப்பல். ஹார்பர் துறைமுகம். ஹார்பர்னா துறைமுகம். ஸ்டோம் புயல். ஸ்டோம்னா புயல். ஜெயிலர் மாலுமி. ஆங்கர் நங்கூரம். ஷிப்யார்டு கப்பல் தளம். ஷிப்யார்டுனா கப்பல் தளம். சம்மர் வெக்கேஷன் கோடை விடுமுறை. சைல்டு லேபர் குழந்தை தொழிலாளர். சைல்டு லேபர்னா குழந்தை தொழிலாளர். டிகிரி பட்டம். லிட்ரஸி கல்வி அறிவு. லிட்ரஸினா கல்வி அறிவு. மாரல் நீதி. யூனிஃபார்ம் சீருடை. கைடன்ஸ் வழிகாட்டுதல். கைடன்ஸ்னா வழிகாட்டுதல். டிசிப்ளின் ஒழுக்கம். நெக்ஸ்ட் கிரியேட்டர், கிரியேட்டர்னா படைப்பாளர். ஸ்கல்ப்டர் சிற்பம். ஆர்டிஸ்ட் கலைஞர். இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் கல்வெட்டு. மேனுஸ்கிரிப்ட்ஸ் கையெழுத்துப்படி. எஸ்தட்டிக்ஸ் அழகியல். பிரஷ் தூரிகை. கார்ட்டூன் கருத்துப்படம். கேவ் பெயிண்டிங்ஸ் குகை ஓவியங்கள். கேவ் பெயிண்டிங்ஸ் குகை ஓவியங்கள். மாடர்ன் ஆர்ட் நவீன ஓவியம். மாடர்ன் ஆர்ட் நவீன ஓவியம். சிவிலைசேஷன் நாகரிகம். ஃபோக்லோர் நாட்டுப்புறவியல். ஹார்வெஸ்ட் அறுவடை. இரிகேஷன் நீர்ப்பாசனம். ஹார்வெஸ்ட்னா அறுவடை, இரிகேஷன் நீர்ப்பாசனம். ஃபாரினர் அயல் நாட்டினர். அக்ரிகல்ச்சர் வேளாண்மை. போயட் கவிஞர். போயட் கவிஞர். பேடி நெற்பயிர். பேடினா நெற்பயிர். கல்டிவேஷன் பயிரிடுதல். அக்ரானமி உழவியல். அக்ரானமினா உழவியல். அப்ஜெக்டிவ் குறிக்கோள். வெல்த், வெல்த்னா செல்வம். ஆம்பிஷன் லட்சியம். ஆம்பிஷன் லட்சியம். நெக்ஸ்ட் கம்யூனிசம் பொது உடைமை. ரெஸ்பான்சிபிலிட்டி கடமை. நெய்பர் அயலவர். பாவர்ட்டி வறுமை. ரெசிப்ரோசிட்டி ஒப்புரவு நெறி. பாவர்ட்டினா வறுமை, ரெசிப்ரோசிட்டி ஒப்புரவு நெறி. கர்டசி நற்பண்பு. கர்டசினா நற்பண்பு. ரிலிஜியன் சமயம். சிம்பிளிசிட்டி எளிமை. சேரிட்டி ஈகை. சேரிட்டினா ஈகை. டிக்னிட்டி கண்ணியம். டிக்னிட்டி கண்ணியம். டாக்ட்ரைன் கொள்கை. டாக்ட்ரைன் கொள்கை. பிலாசபி தத்துவம். இன்டெகிரிட்டி நேர்மை. இன்டெகிரிட்டினா நேர்மை. சின்சியரிட்டி வாய்மை. சின்சியரிட்டி வாய்மை. பிரீச்சிங் உபதேசம். பிரீச்சிங்னு உபதேசம். ஆஸ்ட்ரானமி வானியல். ஆஸ்ட்ரானமினா வானியல். ஓகே, நெக்ஸ்ட்டு 8ஆம் வகுப்பு பார்க்க போகிறோம். 8ஆம் வகுப்பில் உள்ள கலை சொற்கள்.
ஆர்டிகுலேட்டரி ஃபோனடிக்ஸ், ஆர்டிகுலேட்டரி ஃபோனடிக்ஸ் ஒலி பிறப்பியல், ஒலி பிறப்பியல். கான்சனன்ட் மெய்யொலி. நாசல் கான்சனன்ட் சவுண்ட் மூக்கொலி, நாசல் கான்சனன்ட் சவுண்ட் மூக்கொலி. எபிகிராஃப் கல்வெட்டு, எபிகிராஃப் கல்வெட்டு. வவ்வல் உயிரொலி, வவ்வல்னு உயிரொலி. லெக்சிகோகிராஃபி அகராதியியல், லெக்சிகோகிராஃபி அகராதியியல். ஃபொனிம் ஒலியன், ஃபொனிம்னா ஒலியன். பிக்டோகிராஃப் சித்திர எழுத்து, பிக்டோகிராஃப் சித்திர எழுத்து. ட்ரைப்ஸ் பழங்குடியினர். பிளைன் சமவெளி. வேலி பள்ளத்தாக்கு, வேலினா பள்ளத்தாக்கு. திக்கெட் புதர். ரிட்ஜ் மலைமுகடு, ரிட்ஜ் மலைமுகடு. லோகஸ்ட் வெட்டுக்கிளி. லெப்பர்ட் சிறுத்தை. பட் மொட்டு, பட் அப்படின்னா மொட்டு. டிசீஸ்னா நோய். ஹெர்ப்ஸ் மூலிகை. மில்லட்ஸ் சிறுதானியங்கள். ஆடிட்டர் பட்டய கணக்கர், ஆடிட்டர்னா பட்டய கணக்கர். சைடு எஃபெக்ட் பக்க விளைவு, சைடு எஃபெக்ட் பக்க விளைவு. ஆன்டிபயாட்டிக் நுண்ணுயிர் முறி, ஆன்டிபயாட்டிக்னா நுண்ணுயிர் முறி. ஜீன் மரபணு. அலர்ஜி ஒவ்வாமை, அலர்ஜினா ஒவ்வாமை, அலர்ஜினா ஒவ்வாமை. பஞ்சுவேஷன் நிறுத்தற்குறி, பஞ்சுவேஷன் நிறுத்தற்குறி. ஆர்னமெண்ட் அணிகலன். டேலண்ட் திறமை, டேலண்ட் திறமை. டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு. அவேர்னஸ் விழிப்புணர்வு, அவேர்னஸ் விழிப்புணர்வு. ரிஃபார்ம்ஸ் சீர்திருத்தம், ரிஃபார்ம் சீர்திருத்தம். கிராஃப்ட்ஸ் கைவினை பொருட்கள், கிராஃப்ட்ஸ்னா கைவினை பொருட்கள். ஃப்ளூட் புல்லாங்குழல். ட்ரம் முரசு. பேஸ்கட்ரி கூடை முடைதல். நிட்டிங் பின்னுதல், நிட்டிங்னா பின்னுதல். ஹார்ன் கொம்பு, ஹார்ன்னா கொம்பு. ஆர்டிசன் கைவினைஞர். ரைட் சடங்கு. த்ரெட் நூல். லூம் தறி, லூம்னா தறி. ஹேண்ட்லூம்னா கைத்தறின்னு வரும். ஓகேவா? டெய்ரி ஃபார்ம் பால் பண்ணை. டேனிங் தோல் பதனிடுதல், டேனிங் தோல் பதனிடுதல். ஸ்டிச் தையல். ஃபேக்டரினா ஆலை. டையிங் சாயம் ஏற்றுதல், டையிங் சாயம் ஏற்றுதல். ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை. ஈக்வெஸ்ட்ரைன் குதிரை ஏற்றம், ஈக்வெஸ்ட்ரைன் குதிரை ஏற்றம். த ஹீரோ கதாநாயகன். சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சர். லீடர்ஷிப் தலைமை பண்பு. சப்போர்ட் ஆதரவு. டேக்ஸ், டேக்ஸ்னா வரி. ஓகேவா? விக்டரி வெற்றி, விக்டரி அப்படின்னா வெற்றி. மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி சட்டமன்ற உறுப்பினர். மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளினா சட்டமன்ற உறுப்பினர், எம்எல்ஏன்னு ஷார்ட்டாக சொல்லுவோம்.
சேரிட்டி தொண்டு. செயின்ட் ஞானி. பிலாசபி தத்துவம். இன்டெகிரிட்டி நேர்மை. ரேஷன் பகுத்தறிவு. ரிஃபார்ம் சீர்திருத்தம். அப்ஜெக்டிவ் குறிக்கோள். அப்ஜெக்டிவ்னா குறிக்கோள். கான்ஃபிடன்ஸ் நம்பிக்கை. கான்ஃபிடன்ஸ் நம்பிக்கை. டாக்டரேட் முனைவர் பட்டம். ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் வட்டமேசை மாநாடு. ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் வட்டமேசை மாநாடு. Double victory, double voting, double voting இரட்டை வாக்குரிமை. யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம். அக்ரிமெண்ட் ஒப்பந்தம். கான்ஸ்டிடியூஷன் அரசியலமைப்பு. ஓகே, நெக்ஸ்ட்டு நைன்த்தில் உள்ள 9ஆம் வகுப்புல உள்ள கலைச்சொற்களை பார்க்க போகிறோம். லேப்டாப் மடிக்கணினி. சாஃப்ட்வேர் மென்பொருள். ப்ரௌசர் உளவி. ப்ரௌசர்னா உளவி. கிராஃப் செதுக்கி. கர்சர் ஏவி அல்லது சுட்டி. கர்சர் அப்படின்னா ஏவி அல்லது சுட்டி. சைபர் ஸ்பேஸ் இணையவெளி. சைபர் ஸ்பேஸ் இணைய வெளி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சர்வர் வையக விரிவு வலை வழங்கி. ஓகேவா? வையக WWW server வையக விரிவு வலை வழங்கி. ஃபோல்டர், ஃபோல்டர்னா உரை. ஃபோல்டர் உரை. மார்பிம் உருபன். மார்பிம்னா உருபன். ஃபொனம் ஒலியன். ஃபொனம்னா ஒலியம். கம்பேரட்டிவ் கிராமர் ஒப்பிலக்கணம். லெக்சிகன் பேரகராதி. லிங்குஸ்டிக்ஸ் மொழியியல். லிங்குஸ்டிக்ஸ் மொழியியல். பிலாலஜிஸ்ட் தத்துவியலாளர். பிலாலஜிஸ்ட் தத்துவியலாளர். ஃபொனாலஜிஸ்ட் ஒலியியலாளர். ஃபொனாலஜிஸ்ட் ஒலியியலாளர். லிட்ரேச்சர் இலக்கியம். பாலிக்ளாட் பலமொழி. ஃபோனட்டிக்ஸ், ஃபோனட்டிக்ஸ் அப்படின்னா ஒலிப்பு. லெக்சிகல் மீனிங் சொற்பொருள். லெக்சிகல் மீனிங் சொற்பொருள். மெயின் வெர்ப் முதல் வினை. மெயின் வெர்ப் முதல் வினை. கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல். கோனிக்கல் ஸ்டோன்னா குமிழிக்கல். வாட்டர் மேனேஜ்மெண்ட் நீர் மேலாண்மை. இரிகேஷன் டெக்னாலஜி பாசன தொழில்நுட்பம். இரிகேஷன் டெக்னாலஜி பாசன தொழில்நுட்பம். டிராபிக்கல் சோன், டிராபிக்கல் சோன் வெப்பமண்டலம். அகழாய்வு எக்ஸ்கவேஷன். கல்வெட்டியல் எபிகிராபி. கல்வெட்டியல் எபிகிராபி. நடுகல் ஹீரோ ஸ்டோன். நடுகல் ஹீரோ ஸ்டோன். பண்பாட்டு குறியீடு கல்ச்சுரல் சிம்பல். ஓகேவா? கல்ச்சுரல் சிம்பல்னா பண்பாட்டு குறியீடு. எம்போஸ்டு ஸ்கல்ப்சர் புடைப்பு சிற்பங்கள். எம்போஸ்டு ஸ்கல்ப்சர் புடைப்பு சிற்பங்கள். இன்ஸ்கிரிப்ஷன் பொறிப்பு. இன்ஸ்கிரிப்ஷன் பொறிப்பு. அடுத்தது பாருங்க, இயந்திரங்களும் இணைய வழி பயன்பாடும் அப்படிங்கிற யூனிட்ல இருக்கிறத பாருங்க. போட்டோ காப்பியர் ஒளிப்படி இயந்திரம். போட்டோ காப்பியர் ஒளிப்படி இயந்திரம். ஃபேக்ஸ் தொலைநகல் இயந்திரம். ஃபேக்ஸ்னா தொலைநகல் இயந்திரம். Automated teller machine. Automated teller machine தானியங்கி பண இயந்திரம். தானியங்கி பண இயந்திரம். ஏடிஎம் அப்படிங்கிறதுக்கு தான் ஆட்டோமேட்டட் டெல்லர் மிஷின்ங்கிறது. ஓகேவா?
அடுத்து பாருங்க, ஸ்வைப்பிங் மிஷின் அட்டை தேய்ப்பி இயந்திரம். ஸ்வைப்பிங் மிஷின் அட்டை தேய்ப்பி இயந்திரம். பேமெண்ட் டெர்மினல் கட்டணம் செலுத்தும் கருவி. பேமெண்ட் டெர்மினல் கட்டணம் செலுத்தும் கருவி. Point of sale terminal, point of sale terminal விற்பனை கருவி. சிப் சில்லு, சிப் அப்படின்னா சில்லு. ஓகேவா? அது பாருங்க, ஸ்மார்ட் கார்டு திறன் அட்டை. ஸ்மார்ட் கார்டு திறன் அட்டை. இதுல பாருங்க, ட்ரை ரைட்டிங் உலர் எழுத்து முறை. ட்ரை ரைட்டிங் அப்படின்னா உலர் எழுத்து முறை. WWW server வையக விரிவு வலை வழங்கி. வேர்ல்டு வைடு வெப்சைட் அப்படின்றது வையக விரிவு வலை, சர்வர்னா வழங்கி. பயோமெட்ரிக் டிவைஸ் ஆளறி சோதனை கருவி. பயோமெட்ரிக் டிவைஸ் ஆளறி சோதனை கருவி. நேஷனல் டேலண்ட் சர்ச் எக்ஸாம் தேசிய திறனறி தேர்வு. நேஷனல் டேலண்ட் சர்ச் எக்ஸாம் தேசிய திறனறி தேர்வு. National Means cum Merit Scholarship Scheme exam கல்வி உதவித்தொகை தேர்வு. National Means cum Merit Scholarship Scheme exam கல்வி உதவித்தொகை தேர்வு. Tamil Nadu Rural Students Talent Search Examination ஊரக திறனறி தேர்வு. ஊரக திறனறி தேர்வு. ஏரோநாட்டிக்ஸ் வானூர்தியியல். ஏரோநாட்டிக்ஸ் வானூர்தியியல். அவியானிக்ஸ் ஏவியானிக்ஸ் வான்பயண மின்னணுவியல். ஏவியானிக்ஸ் வான்பயண மின்னணுவியல். காம்போசிட்ஸ் கூட்டமை பொருள்கள். காம்போசிட்ஸ் கூட்டமை பொருள்கள். டிஜிட்டல் மின் இலக்க முறை. லான்ச் வெஹிக்கிள் ஏவு ஊர்தி. லான்ச் வெஹிக்கிள் ஏவு ஊர்தி. மிசில் ஏவுகணை. மிசில் அப்படின்னா ஏவுகணை. நாட்டிகல் மைல் கடல் மைல். ஓகேவா? கடல்ல உள்ள தூரத்தை அளக்கிறது நாட்டிகல் மைல், அது கடல் மைல். வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொலி கூட்டம். வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொலி கூட்டம். டவுன்லோடு பதிவிறக்கம். டவுன்லோடு பதிவிறக்கம். பேசஞ்சர் நேம் ரெக்கார்டு பயணியர் பெயர் பதிவு. பயணியர் பெயர் பதிவு. அடுத்தது எலக்ட்ரானிக் டிவைசஸ் மின்னணு கருவிகள். எலக்ட்ரானிக் டிவைசஸ் மின்னணு கருவிகள். சோசியல் ரிஃபார்மர் சமூக சீர்திருத்தவாதி. சோசியல் ரிஃபார்மர்ஸ் சமூக சீர்திருத்தவாதி. Saline soil, saline soil colour நிலம். வாலண்டியர் தன்னார்வலர். வாலண்டியர்னா தன்னார்வலர். சென்டென்ஸ் சொற்றொடர். கேவ் டெம்பிள் குடைவரை கோயில். கேவ் டெம்பிள் குடைவரை கோயில். ட்ரெஷரி கருவூலம். ட்ரெஷரினா கருவூலம். ஹானரரி டாக்டரேட் மதிப்புறு முனைவர். ஹானரரி டாக்டரேட் மதிப்புறு முனைவர். மெலடி மெல்லிசை. டாக்குமெண்ட் ஷார்ட் பிலிம் ஆவண குறும்படம். டாக்குமெண்ட் ஷார்ட் பிலிம் ஆவண குறும்படம். காம்பினேஷன் புணர்ச்சி.
இந்தியன் நேஷனல் ஆர்மி, இந்திய தேசிய இராணுவம், இந்திய தேசிய இராணுவம். கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச், பண்டமாற்று முறை. கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச், பண்டமாற்று முறை. வெஜிடபிள் சூப், காய்கறி வடிசாறு. வெஜிடபிள் ஜூஸ், வெஜிடபிள் சூப், காய்கறி வடிசாறு. சூப் அப்படின்னா வடிசாறு. அடுத்து பாருங்களேன், சுகர் கேன் ஜூஸ், இது கரும்பு சாறு. ஜூஸ்னா சாறு, சூப் அப்படின்னா வடிசாறு. கிளாசிக்கல் லிட்ரேச்சர், செவ்வியல் இலக்கியம். ஓகேவா? அடுத்து பாருங்க, ரிஃபார்மிங் த லெட்டர்ஸ், எழுத்து சீர்திருத்தம். பிலாசபி, மெய்யியல். ரைம், ஏவுத்தொடை. பான், எழுத்துரு. சிலபிள், அசை. பர்சனாலிட்டி அப்படின்னா ஆளுமை. ஹியூமனிசம், மனிதநல கோட்பாடு. செல்ஃப் ஆப்ஜெக்டிஃபிகேஷன், செல்ஃப் ஆப்ஜெக்டிஃபிகேஷன், அறிந்து கொள்ளும் ஆற்றல். ஓகேவா? பிலாசபி ஆஃப் லைஃப், வாழ்க்கை தத்துவம். பிலாசபி ஆஃப் லைஃப், வாழ்க்கை தத்துவம். எத்திக்ஸ், ஒழுக்கவியல். எத்திக்ஸ்னா ஒழுக்கவியல். ஆல்ட்ருயிசம், நலவியல். ட்ரைப், இனம். ஹியூமன், ஹியூமன் மனிதம். பர்சனாலிட்டி, ஆளுமை. ஹியூமன் மனிதம், பர்சனாலிட்டி ஆளுமை. கல்ச்சுரல் அகாடமி, பண்பாட்டுக் கழகம். ஃப்ரீவர்ஸ், கட்டிலா கவிதை. சிமிலி, உவமையணி. மெட்டாஃபர், உருவக அணி. சிமிலினா உவமையணி, மெட்டாஃபர்னா உருவக அணி. ஓகே, thanks for வாட்சிங்.